தமிழ் - காரணப்பெயர் அம்மா. அம்மா மென்மையானவள், உயிரையும் உடலையும் இணைத்துக் கொடுப்பவர் அம்மா. அம்மா என்ற வார்த்தை தமிழுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு. அம்மா என்பதில் உள்ளிருக்கும் உங்களுக்கு உயிர் கொடுத்தவள். அம்மா என்பதில் முதல் எழுத்தாக ஆ எனும் உயிரெழுத்தையும் உயிர் வளர மெய் தேவை என்பதால் இம் எனும் மெய் எழுத்தை இரண்டாவதாகவும், 10 மாதம் கழித்து உயிர்மெய் இரண்டையும் சேர்த்து உருவமாக உலவ விடுவதால் மா எனும் உயிர்மெய்யெழுத்தையும் வைத்துள்ளனர். அம்மா இயற்கையாகவே தோன்றிய சொல்லாகும். பிறந்த குழந்தை வாயை திறக்கும்போது ஆ என்ற ஒலி எழுகின்றது. வாயை மூடும்போது ம் என்ற ஒலி எழுகின்றது. இம் கூட்டல் ஆ ம என்ற ஒலி மீண்டும் மீண்டும் வெளிவரும்போது அம்மா என்ற சொல்லை தருகின்றது.